மக்களின் தேவையை பயன்படுத்தி பகர்கொள்ளை தனியார் ஆமீனின் பேருந்து நிறுவனங்களின் இந்த அநீதியை இனியும் பொறுக்க முடியாது தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் கோரிக்கை ദീപാ தொடர் விடுமுறை முன்னிட்டு மக்கள் அவரவர் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வரும் நிலையில் இதனை பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் தனியார் ஆமினி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதாக மக்களிடம் இருந்து தொடர் புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன இதனை கண்டித்து தமிழக வானுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் தமிழக அரசு ஆமினி பேருந்துகளின் கட்டணத் தொகையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் விடுமுறை நாட்களிலும் முக்கிய பண்டிகை காலங்களிலும் சொந்த ஊர் செல்லும் லட்சக்கணக்கான மக்களின் தவிர்க்க முடியாத பயண தேவையை பயன்படுத்தி தனியார் ஆமினி பேருந்து நிறுவனங்கள் நிகழ்த்தி வரும் நேரடியான அல்லது மறைமுகமான அப்பட்டமான பகற்கொள்ளை வேதனை அளிக்கிறது நாடி செல்லும் மக்களின் மகிழ்ச்சி பயணத்தை நிறைந்த பொருளாதார சுமையாக மாற்றுவது உச்சகட்ட சுரண்டல் சாதாரண நாட்களில் உள்ள ஒரு இருக்கையின் பயணச்சீட்டு விலை பண்டிகை காலங்களில் எந்தவித நியாயமான காரணங்களும் இன்றி ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சில சமயங்களில் நாலாயிரம் வரை பல மடங்கு உயர்த்தி வசூலிக்கப்படுவது ஒரு சமூக அநீதியாகும் தொழிலாளர்கள் மாணவர்கள் மற்றும் அடுத்தர மக்கள் தங்கள் மாத சேமிப்பின் ஒரு பகுதியை இத்தகைய கட்டண கொள்ளையால் இழக்கிறார்கள் இது ஒரு குடும்பத்தின் அத்தியாவசிய செலவினங்களை விட அதிகமாகி அவர்களை கடும் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளுகிறது அரசு நிர்ணயித்த விதிகள் மற்றும் நீதிமன்ற அறிவுறுத்தல்களை பொருட்படுத்தாமல் நடக்கும் இந்த செயல்கள் தமிழக அரசின் சட்ட கட்டுப்பாட்டையே கேள்விக்குறியாக்குகிறது மக்களின் கஷ்டத்தை பயன்படுத்தும் இந்த மனிதாபிமானமற்ற லாப வேட்டையை இனியும் அரசு வேடிக்கை பார்க்க கூடாது மக்களின் கண்ணியமான பயண உரிமையை பாதுகாக்க தமிழக அரசு உடனடியாக தேவைக்கேற்ப நல்லதொரு வழிகாட்டுதலுக்குரிய சீர்திருத்தங்களை அமல்படுத்த வேண்டும் என்றும் ஆவணி பேருந்துகளுக்கு இயக்க செலவுகள் மற்றும் நியாயமான லாபம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஒரு நிரந்தரமான பொதுமக்களுக்கு உகந்த பயணச்சீட்டு விலை நிர்ணய கொள்கையை அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும் என்றும் அனைத்து தனியார் ஆமணி பேருந்துகளின் டிக்கெட் முன்பதிவுகளும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் ஒருங்கிணைந்த ஆன்லைன் தளத்தில் கீழ் மட்டுமே நடைபெறும் ஒன்றை சாளர முறைப்படி உடனடியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை மீறி வசூல் செய்யும் நிறுவனங்கள் மீது பெயரளவில் அபராதம் விதிக்கும் போக்கை அரசு கைவிட்டு முதல் விதிமீறலுக்கே கடுமையான அபராதமும் பேருந்தின் வழித்தட அனுமதி மற்றும் உரிமத்தை தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக ரத்து செய்யும் நடவடிக்கைகள் உறுதியுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பண்டிகை காலங்களில் மக்களின் தேவையை கவனத்தில் கொண்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் அதிக எண்ணிக்கையிலான சிறப்பு பேருந்துகளையும் ஏசி படுக்கை வசதி கொண்ட குறைந்த கட்டணத்தில் பெருமளவில் இயக்க வேண்டும் என்றும் பொதுமக்களின் இந்த அத்தியாவசிய பிரச்சனையை கருணையுடனும் கடமையுடனும் அணுகி உடனடியாக தலையிட்டு சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கிறது என்பதற்கேற்ப இந்த கட்டண கொள்ளை அநியாயத்தை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வரும் நடைமுறைகளை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிகுந்த பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது இவ்வாறாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தீபாவளிக்கு கூடுதல் கட்டணம் அறிவித்துள்ள ஆமணி பேருந்துகள் நாளைக்குள் கட்டணத்தை குறைக்காவிட்டால் இந்த நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்